السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ الحمدللہ خیرہاد والصلاة والسلام علی آف من نتق باللہ دل. وعلا آلہ وصحبہ لا عبد اللہ بات وصل اللہ علی سیدنا محمد وآلہ اللہ برار واصحابہ اللہ خیار وازواجہ الطیبات الطاہرات قال الله تعالى في القرآن العظيم أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وإذا قيل لهم لا تفسدوا في الأرض قالوا إنما نحن مصلحون ألا إنهم هم المفسدون ولكن لا يشعرون صدق الله العظيم وقال شرف الأنبياء والمرسلين محمد رسول الله صلى الله عليه وسلم يكون في آخر الزمان تجالون كذابون அளவில்லன்ிறைந்த பேரன்புடையோன் எல்லாம் வல்ல அல்லாவின் திருப்பெயரால் வார்த்தைகளை துவக்குகிறேன் வாழ்த்துக்களும் சோபனங்களும் வல்லல் நபி சல்லல்லாஹு அலைஹிவசல்லம் அவர்களின் மீதும் பரிசுத்தமான அன்னாரின் குடும்பத்தார்கள் உயரோமிக்க தோழர்கள் கண்ணியமிக்க இமாம்கள் சித்திய கேன்கள் சுகதாக்கள் குறிப்பாக இங்கே கூடியிருக்கக்கூடிய நம்மவர்கள் உலகத்து முஸ்லிம்கள் யாவர்கள் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக சிறப்பு மிக கருத்தரங்கத்திற்கு தலைமை பொறுப்பேற்று சீரான முறையிலே கொண்டிருக்கக்கூடிய மரியாதைக்குரிய தலைவர் அவர்களே இங்கே வீற்றில் மரியாதைக்குரிய உலமா பெருமக்களே பெரியவர்களே சகோதரர்களே தாய்மார்களே சகோதரிகளே குழப்பமான ஒரு காலகட்டத்திலே நம்முடைய ஈமானை நாம் பாதுகாத்துக் கொள்ள வேண்டிய ஒரு நிர்பந்தத்திற்கு நாம் தள்ளப்பட்டிருக்கின்றோம் பெருமானார் சல்லல்லாஹ் வலைவசல்லம் அவர்கள் இது குறித்து நம்மை எச்சரிக்கை செய்திருக்கிறார்கள் நான் ஆரம்பத்திலே படித்து காட்டினேன் ஜமானி பின்னால் ஒரு காலம் வரும் அந்த காலத்திலே பொய்யர்களும் பித்தலாட்டக்காரர்களும் உங்களிடத்திலே வருவார்கள் எப்படி வருவார்கள் அதையும் சொல்லியிருக்கின்றார்கள் வருவார்கள் புதிய புதிய கருத்துக்களை புதிய புதிய விஷயங்களை உங்களிடத்திலே கொண்டு வருவார்கள் அந்த விஷயங்கள் எப்படிப்பட்டதாக இருக்கும் என்பதையும் பெருமானார் அவர்கள் சொன்னார்கள் வலா நீங்களும் உங்களுடைய பெற்றோர்களும் உங்களுடைய முன்னோர்களும் கேள்விப்படாத புதிய புதிய ஹதீஸ்களை எல்லாம் விஷயங்களை எல்லாம் உங்களிடத்திலே கொண்டு வருவார்கள் என்று சொல்லிவிட்டு அவர்களுடைய சொல்லை கேட்டு வழிகெட்டு போவதை விட்டு உங்களை நான் எச்சரிக்கிறேன் கெடுக்கக்கூடிய அவர்களையும் நான் எச்சரிக்கிறேன் என்று சொல்லிவிட்டு இப்படி ஒரு வார்த்தையை சொல்லி பெருமானார் சல்லாஹ் அலிவசல்லம் அவர்கள் இந்த ஹதீஸை முடிப்பார்கள் லா உனக்கும் உனக்கும் அவர்கள் உங்களை கெடுத்து விட வேண்டாம் அவர்கள் உங்களை குழப்பத்தில் ஆழ்த்தி விட வேண்டாம் என்று பெருமானார் சல்லல்லாஹ் ஒளைய செல்ல முருகன் எச்சரித்தார்கள் இந்த எச்சரிக்கையை நிதர்சனமான முறையிலே இந்த காலகட்டத்திலே நாம் பார்த்து வருகின்றோம் நம்முடைய சமுதாயத்திலே ஹதீஸ்களை ஆய்வு செய்கின்றோம் குர்ஆனை ஆய்வு செய்கின்றோம் என்று அரைகுறை அறிவோடு அதை அணுகி தவறான சட்டங்களை மக்களுக்கு சொல்லி மக்களை வெளியெடுக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய சூழல் இன்றைக்கு சமுதாயத்திலே பரவலாக இருப்பதை அனைத்து இடங்களிலேயும் நாம் கண்டு கொண்டிருக்கின்றோம் அன்பிற்குரியவர்களே குறுகிய நேரம் என்பதால் ஒரு சில விஷயங்களை உங்களுடைய கவனத்திற்கு நான் கொண்டு வர ஆசைப்படுகின்றேன் இன்றைக்கு நவீன ஆய்வுகள் என்ற பெயரிலே இவர்கள் செய்யக்கூடிய குளறுபடிகள் மோசடிகள் மார்க்கத்திலே இவர்கள் விளையாடக்கூடிய அந்த அபத்தங்கள் இவற்றையெல்லாம் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் நம்முடைய சந்ததியினருக்கும் இது இவற்றை நாம் கொண்டு சேர்க்க வேண்டும் ஏனென்றால் இவர்கள் சொல்லக்கூடிய பல விஷயங்கள் ஈமானுடைய அடிப்படையே தகர்க்கக்கூடியதாக இருக்கிறது தராவேகி எட்டு ரக்காயத்து தொழுவதா என்று பிரச்சனை இருந்தது தொப்பி அணியலாமா வேண்டாமா என்று பிரச்சனை இருந்தது விரலை அசைக்கலாமா வேண்டாமா என்று பிரச்சனை இருந்தது இப்படி மார்க்கத்தினுடைய அசலான காரியம் அல்லாத சில விஷயங்களிலே இருந்த பிரச்சனைகள் எல்லாம் உலமாக்கள் பேச இருக்கின்றார்கள் கேட்டிருப்பீர்கள் ஆனால் இப்போது மார்க்கத்தினுடைய அடிப்படையே தகர்க்கக்கூடிய பல விஷயங்களை இவர்கள் மக்களுக்கு மத்தியிலே முன்வைக்கின்றார்கள் அதை பல இளைஞர்கள் கண்மூடித்தனமான முறையிலே பின்பற்றி கொண்டும் இருக்கின்றார்கள் முக்கியமான ஒரு விஷயம் தொடை சம்பந்தமான ஒரு விஷயம் நம்முடைய உடலிலே நாம் எதை எதையெல்லாம் மறைக்க வேண்டும் என்பதை மார்க்கும் நமக்கு மிக தெளிவான முறையிலே தெளிவுபடுத்தி தருகிறது பெருமானார் அவர்கள் சொல்வார்கள் தொப்புளுக்கும் முட்டுக்காலுக்கும் இடையிலே இருக்கக்கூடிய பகுதிகள் அனைத்தும் தொப்புள் உட்பட முட்டுக்கால் உட்பட அனைத்தும் மறைக்கப்பட வேண்டும் என்று பெருமான சொல்வார்கள் ஆனால் இன்றைக்கு இவர்கள் தொடையை மறைக்க வேண்டியதில்லை என்று சொல்லிக் வேதனைக்குரிய ஒரு செய்தி என்னவென்றால் தொழுகையிலே கூட நீங்கள் தொடையை மறைக்க வேண்டியதில்லை தொழுகையிலே கூட தொடையை மறைக்க வேண்டியதில்லை தொழுகையிலே தொடையை மறைக்காவிட்டால் என்ன நடக்கும் தெரியுமா அந்த தொழுகை அல்லாவிடத்தில் ஏற்றுக்கொள்ளப்படாது மார்க்கத்தினுடைய தூணாக இருக்கக்கூடிய தொழுகையை இவர்கள் இங்கே இந்த சமுதாயத்தை தங்களுடைய ஆய்வுகளின் மூலமாக இவர்கள் வற்புறுத்தி கொண்டிருக்கின்றார்கள் பல இளைஞர்கள் பெருநகரங்களில் இருக்கக்கூடிய இளைஞர்கள் வேலைக்கு சென்று வந்ததற்கு பின்பு அறையிலே ஓய்வுக்காக வேண்டி சாட்ஸ் அணுகின்றார்கள் கால் சட்டை அணுகின்றார்கள் அந்த கால்சட்டையோடு தொழுகையை நிறைவேற்றுகின்றார்கள் அந்த தொழுகை எப்படி எல்லா இடத்தில் ஏற்றுக்கொள்ளப்படும் எப்படி எல்லா இடத்திலும் ஏற்றுக்கொள்ளப்படும் இந்த விஷயத்தில் இவர்களுடைய ஆய்வு எந்த அளவுக்கு மட்டமானது இது எந்த அளவுக்கு தவறானது என்பதை உங்களுடைய கவனத்தில் ஏகத்துவம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள் அடிக்கடி அவர்களுக்கு வகி வரும் வகி வருகின்ற பொழுதெல்லாம் அந்த ஏகத்துவம் என்ற அந்த நாளிதழின் மூலமாக அந்த மாதிரிதழின் மூலமாக சமுதாயத்திற்கு மத்தியிலே அந்த வகி வைக்கப்படும் அந்த ஏகத்துவம் என்ற அந்த நூலிலே அந்த மாதிரி இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு ஜூலை மாத இதழிலே தொடையை தொழுகையிலே காட்டலாம் என்று கூறுகின்றார்கள் தொழுகையின் சட்டங்கள் என்ற ஒரு கட்டுரையிலே தொழுகையை தொடையை தொழுகையிலே காட்டலாம் என்று கூறுகின்றார்கள் இதற்கு அவர்கள் ஆதாரமாக கொண்டு வரக்கூடிய ஹதீஸுகளை நீங்கள் நன்கு கவனிக்க வேண்டும் புகாரியிலே வரக்கூடிய ஹதீஸுகள் தான் முஸ்லீமிலே வரக்கூடிய ஹதீஸ்கள் தான் ஆதாரபூர்வமான ஹதீசுகள் தான் இதை நம்பித்தான் நிறைய இளைஞர்கள் ஏமாந்து போகின்றார்கள் முதலாவது ஹதீஸ் சில கொண்டு வருகின்றார்கள் அதிலே முதலாவது ஹதீஸ் பெருமானார் சல்ல அல்ல ஹுலிவாசலம் அவர்கள் சுருக்கமாக சொல்கின்றேன் வீட்டில் அமர்ந்திருந்தார்கள் அபூபக்கர் சித்தீக் அலி அல்லாஹன் அவர்கள் அனுமதி கேட்கின்றார்கள் அப்போது பெருமானார் சல்லாஹ் அலுவலம் அவர்களுடைய தொடை தெரியும்படியாக இருந்தது அபுபக்கர் சித்தீக் அலி அல்லா பெருமானார் பெருமானார் சல்லாஹ் அவர்கள் அனுமதி கொடுத்தார்கள் அபூபக்கர் சித்தீக் அலி அல்லாருள் உள்ளே வந்தார்கள் பெருமானார் சல்லா அலுவலம் அவர்கள் தொடையை மூடவில்லை உமர் அலி அல்லா உன்னால் அனுமதி கேட்டார்கள் அவர்களுக்கும் அனுமதி கொடுக்கப்பட்டது உள்ளே வந்தார்கள் தொடையை மூடவில்லை அதற்கு உஸ்மான் ரீதியில் அல்லாஹன் அவர்கள் அனுமதி கேட்டார்கள் அவர்களுக்கும் அனுமதி கொடுக்கப்பட்டது தொடையை மூடினார்கள் காரணம் சொன்னார்கள் உஸ்மான் வெட்கப்படக்கூடியவர் எனவே நான் தொடையை மூடினேன் என்று காரணம் சொன்னார்கள் இது ஒரு ஆதாரம் தொடையை காட்டலாம் என்பதற்கு ஆதாரம் தொழுகையிலே துடையை காட்டலாம் என்பதற்கு இது ஆதாரம் அதே போன்று இன்னொரு ஹதீஸை கொண்டு வருகின்றார்கள் பெருமானார் சல்லாஹ் அலேவ் அவர்கள் ஒட்டகத்திலே பயணம் செய்தார்கள் அவர்களோடு அபூ தல்ஹா அவர்களும் இருந்தார்கள் சல்லாஹ் அலைவாசல்லம் அவர்களுடைய தொடையின் வெண்மை தெரிந்தது அதற்கடுத்து இன்னொரு ஹதீஸை அந்த இதிலேயே கொண்டு வருகின்றார்கள் ஆதாரமாக அதற்கடுத்து இன்னொரு ஹதீஸ் ஒரு சஹாபியினுடைய தோட்டத்திலே பெருமானார் சல்லாஹா அவர்கள் நின்று கொண்டிருந்த நேரத்திலே தண்ணீர் வழிந்தோடியது அதற்காக வேண்டி தன்னுடைய ஆடை நடையாமல் இருப்பதற்காக வேண்டி தன்னுடைய கீழாடையை பெருமானார் செல்லல்லா அலுவலி செல்லம் உயர்த்தினார்கள் அவர்களுடைய தொடை தெரிந்தது அன்பிற்குரியவர்களை யோசித்துப் பார்க்க வேண்டும் தொழுகையிலே தொடை தெரிந்தது என்பதற்கு இவர்கள் காட்டக்கூடிய ஆதாரங்கள் பெருமானார் செல்லல்லா அலுவலி செல்லம் அவர்கள் ஒட்டகத்தில் இருந்த தொடை தெரிந்தது ஒட்டகத்தில் பயணிக்கின்ற பொழுது தொடை தெரிவது என்பது இயல்பு அது எதார்த்தமாக நடந்திருக்கலாம் தோட்டத்தில் இருக்கின்றார்கள் ஆடை நனைந்து விடக்கூடாது என்பதற்காக வேண்டி உயர்த்துகின்றார்கள் தொடை தெரிகிறது இதை தொழுகைக்கு ஆதாரமாக கொண்டு வருகின்றார்கள் எதற்கெடுத்தாலும் குர்ஆனிலே ஹதீஸிலே நேரடியாக ஆதாரம் இருக்கிறதா என்று கேட்கக்கூடியவர்கள் பெருமானார் செல்லல்லா வளைவ செல்லம் அவர்கள் தொடையை காட்டி தொழுதார்கள் என்று ஒரு ஹதீஸை கூட அவர்களால் கொண்டு வர முடியவில்லை சொல்லு கமார் ஐத்து மூனை உசல்லி என்னை நீங்கள் எவ்வாறு தொல கண்டீர்களோ நீங்களும் தொழுவுங்கள் என்று பெருமானார் செல்லல்லாஹ் அவர்கள் சொன்ன அந்த ஹதீஸை சொல்லக்கூடியவர்கள் பெருமானார் செல்லாஹா ஹுலேஸ்வல்லம் அவர்கள் தொழுகின்ற பொழுது தொடை தெரிந்தது என்று ஒரு ஹதீசையாவது கொண்டு வரட்டும் கொண்டு வரவே முடியாது தொடை அவுரத் என்று பெருமானார் செல்லாஹா அலையுஸ்வல்லம் அவர்கள் மறைக்கப்பட வேண்டிய பகுதி என்று பெருமானார் செல்ல அல்லாஹ் அவர்கள் சொன்ன ஆதாரபூர்வமான ஹதீசுகள் எவ்வளவோ இருக்கிறது

அது மட்டுமல்ல லா தந்தூர் இலா அஹ் இலா பகுதி ஹையின் வலா மையத்தின் உயிரோடு இருக்கக்கூடிய இறந்து விட்ட ஒரு மனிதருடைய தொடையை நீங்கள் பார்க்க வேண்டாம் என்று சொன்ன செய்தி ஹதீசில் இருக்கிறது அது மட்டுமல்ல மர்ர ரசூல் இல்லாஹி மர்ர ரசூல் இல்லாஹி சல்லாஹ் அலை வசல்லம் அலா மாமர் மாமர் அலி அல்லாஹன் அவர்களுக்கு அருகிலே பெருமானார் செல்லல்லா அலைவசல்லம் அவர்கள் நடந்து சென்றார்கள்

யதார்த்தமான முறையிலே பெருமானார் சல் அல்லாஹ் அவர்களுக்கு தொடை தெரிந்ததை தொழுகையிலே தொடை தெரியலாம் என்பதற்கு ஆதாரமாக இவர்கள் கொண்டு வருகிறார்கள் என்றால் இஸ்லாத்தினுடைய அடிப்படையாக இருக்கக்கூடிய தொழுகையை மூமீன்கள் மூமீன்களுடைய அந்த தொழுகையை அல்லஹுவால் ஏற்றுக்கொள்ளப்படாமல் அல்லாஹ்வால் நிராகரிக்கப்படுவதற்கான ஒரு வழியை இவர்கள் ஏற்படுத்தி தருகின்றார்கள் அது மட்டுமல்ல இதில் வேடிக்கையான ஒரு விஷயம் என்னவென்றால் தொடையை அவுரத் என்று ஒரு காலத்தில் இவர்களும் கூறியிருக்கின்றார்கள் மறைக்கப்பட வேண்டிய பகுதி இஸ்லாமிய பார்வையில் ஆபாசம் என்ற நூலிலே பி ஜெயினுல்லாபதீன் எழுதிய நூலிலே இஸ்லாமிய பார்வையில் ஆபாசம் இந்த நூலின் நாற்பத்தி ஒன்னா பக்கத்திலே தொடை என்பது மறைக்கப்பட வேண்டிய ஒரு பகுதி என்றும் அதற்கு நான் சொன்னு அவர்களுடைய ஹதீசை ஆதாரமாகவும் இவர்கள் காட்டியிருக்கின்றார்கள் அன்பிற்குரிய சகோதரர்களே இவர்களுடைய ஆய்வின் லட்சணம் இதுதான் அது மட்டுமல்ல இன்னொரு விஷயத்தை உங்களுடைய கவனத்திற்கு நான் கொண்டு வருகின்றேன் அதே போன்று இஸ்லாத்தினுடைய அடிப்படைகளிலே இன்னொரு அடிப்படையாக இருக்கக்கூடிய ஜக்காத் ஜக்காத்தை பொறுத்தவரை இவர்களுடைய முழுமையான நிலைப்பாடுகளை விலக்கிச் சொல்வதற்கான கால அவகாசம் இங்கே இல்லை ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் சொல்லி முடித்துக் கொள்கின்றேன் ஜக்காத்தை யார் யாருக்கு கொடுக்க வேண்டும் அல்லாஹ் குரானிலே சொல்லி காட்டுகின்றான் இவர் இவர்களுக்கு ஜக்காத்தை கொடுக்க வேண்டும் அதிலே ஒரு நபர்களாக வருகிறது ஒரு குழுபோகும் புதிதாக இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவர்கள் அவர்களுக்கு இஸ்லாத்தின் மேல் ஒரு பிடிப்பு வர வேண்டும் என்பதற்காக வேண்டி அவர்களுக்கு ஜக்காத்தை தர வேண்டும் என்று ஜக்காத் கொடுக்கப்பட வேண்டிய நபர்களிலே ஒரு நபராக அல்லாஹரபுல்லாலமின் இவர்களை சொல்லி காட்டுகின்றான் ஆனால் இவர்களுடைய தர்ஜிமாவிலே இந்த ஆயத்திற்கு இப்படி பொருள் செய்கின்றார் குழுபுகம் என்றான் உள்ளத்தால் ஈர்க்கப்படக்கூடியவர்கள் என்று சொல்லிவிட்டு அதற்கான விளக்கத்திலே ஒரு மிக அபத்தமான ஒரு கருத்தை தவறான ஒரு ஆய்வை முன்வைக்கின்றார் காபீர்களுக்கும் சக்காத்து கொடுக்கலாம் அன்பிற்குரியவர்களை காபியர்களுக்கும் சக்காத்து கொடுக்கலாம் எப்படிப்பட்ட காபீர்கள் தெரியுமா விளக்கம் சொல்கிறார் முஸ்லிம்களின் மீதும் இஸ்லாத்தின் மீதும் உளமார்ந்து அன்பு செலுத்தக்கூடிய காபிரளுக்கும் சக்காத்தை கொடுக்கலாம் இப்படி யாராவது சக்காத்தை கொடுப்பார்களே ஆனால் அந்த சக்காத் அல்லாஹ்விடத்திலே ஏற்றுக்கொள்ளப்படாது இவர்களுடைய இந்த கருத்தை பின்பற்றக்கூடியவர்கள் நாளை மறுமையிலே அல்லாஹ்விடத்திலே என்ன பதில் சொல்லுவார்கள் என்பதை அவர்கள் யோசித்துக் கொள்ள வேண்டும் இதற்கு ஆதாரமாக அவர்கள் ஆதாரத்தையும் காட்டுகின்றார்கள் முஸ்லிமில இரண்டு ஹதீஸை ஆதாரமாக காட்டுகின்றார்கள் காபிர்களுக்கும் சக்காத்து கொடுக்கலாம் என்பதாக நாற்பத்தி ரெண்டாயிரத்தி எழுபத்தி ஐந்தாவது நம்பரையும் நாற்பத்தி இரண்டாயிரத்தி எழுபத்தி ஏழாவது நம்பரையும் அந்த இடத்திலே காபியர்களுக்கு சக்காத்து கொடுக்கலாம் ஆதாரம் என்று சொல்லி அந்த தர்ஜிமாவிலே அந்த இடத்திலே அந்த ஹதீசுடைய நம்பரையும் எழுதியிருக்கின்றார்கள் தர்ஜிமாவிலே ஆயிரத்தி இருநூத்தி எழுபத்தி எட்டாவது பக்கத்திலே இந்த கருத்துக்கள் பதியப்பட்டிருக்கிறது அந்த இரண்டு ஹதீசுகள் என்ன முஸ்லிமே நாம் எடுத்து பார்க்கின்ற பொழுது அங்கே முஸ்லிமிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது பெருமானார் செல்லல்லா ஹலிவ் செல்லம் அவர்கள் புனேன் யுத்தத்தை முடித்துவிட்டு அங்கிருந்த காபிர்களுக்கு அந்த கனிமத்து பொருளில் இருந்து எடுத்துக் கொடுத்தார்கள் கனிமொத்த பொருளிலிருந்துதான் அவர்கள் காஃபிர்களுக்கு எடுத்து கொடுத்தார்கள் ஆனால் இவர்கள் ஜக்காத்திற்கு ஆதாரமாக இதை கொண்டு வருகின்றார்கள் அதற்கடுத்து இன்னொரு ஹதீசை ஆதாரமாக சொல்கின்றார்களே அந்த ஹதீசை எடுத்து பார்த்தால் அந்த ஹதீசிலே பெருமானார் சல்லாஹ் அலேவா அவர்கள் தெளிவாக சொல்லுகின்றார்கள் இதா அஸ்லம்தும் நீங்கள் இஸ்லாத்திற்கு வாருங்கள் நீங்கள் இஸ்லாத்திற்கு வந்துவிட்டால் உங்களுக்கு நான் ஜக்காத்து தருவேன் என்று பெருமானார் சல்லா அலையம் அவர்கள் சொல்லுகிறார்கள் நீங்கள் இஸ்லாத்திற்கு வந்தால் உங்களுக்கு நான் ஜக்காத்து தருவேன் என்ற ஹதீஸையும் பெருமானார் பெருமானார் சல்லல்லா அலேவாசல்ல கனிமத்து பொருளில் இருந்து காவிர்களுக்கு கொடுத்ததையும் காவிர்களுக்கு ஜக்காத்து கொடுக்கலாம் என்று ஆதாரமாக கொண்டு வருகின்றார்கள் அன்பிற்குரியவர்களே இஸ்லாத்தினுடைய அடிப்படையான இந்த இபாதத்துகளை நாம் செய்யக்கூடிய இந்த இபாதத்துகளை நாசமாக்கக்கூடிய ஆய்வுகளாகத்தான் இந்த ஆய்வுகள் இருக்கிறது ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் கூறி முடித்துக் கொள்கின்றேன் இப்படி இவர்கள் சொல்லக்கூடிய இந்த ஆய்வுகள் இவர்கள் சொல்லக்கூடிய இந்த விஷயங்கள் நம்முடைய அமல்களை எல்லாம் நம்முடைய விவாதத்துகளை எல்லாம் தோண்டு புதைக்கக்கூடியதாக இருக்கிறது இன்றைக்கு எத்தனையோ ஊர்களிலே கீழக்கரை போன்ற ஊர்களிலே முஸ்லிம்களுடைய வீடுகளிலே காபிர்கள் வேலை பார்க்கின்றார்கள் நான் கூடிய இடங்களிலே கூட சில பெண்கள் கேட்பார்கள் அலிம்சா எங்களுடைய வீட்டிலே வேலை பார்க்கக்கூடிய பெண்களுக்கு காபிர்களுக்கு ஜக்காத் பொருளிலிருந்து நான் கொடுக்கலாமா என்று கேட்பார்கள் நாம் கொடுக்க கூடாது என்று சொல்லுவோம் கொடுக்க கூடாது இவர்களுடைய சொல்லை கேட்டு அவர்களுடைய அந்த இயக்கத்திலே இருக்கக்கூடியவர்கள் அதுபோன்று சக்காத்தை கொடுத்தால் அந்த சக்காத்துடைய நிலை என்ன என்பதை நீங்கள் யோசித்து பார்க்க வேண்டும் நாளை மறுமையிலே அல்லாஹ் அவர்கள் எப்படி பதில் சொல்லுவார்கள் இவர்களுக்கு சட்டத்தை சொன்ன இவர்கள் நாளை மறுமையிலே அல்லாஹ் எப்படி பதில் சொல்லுவார்கள் அன்பிற்குரியவர்களை இப்படி தவறான ஆய்வுகளின் மூலமாக தவறான ஆதாரங்களை எடுத்துக்கொண்டு தவறான கருத்துக்களை மக்களுக்கு அவர்கள் முன்வைத்துக் கொண்டிருக்கின்றார்கள் அது மட்டுமல்ல ஆய்வு செய்வதற்கு இவர்கள் தகுதியற்றவர்கள் இதற்கு எத்தனையோ உதாரணங்களை என்னால் சொல்ல முடியும் ஒரே ஒரு உதாரணத்தை மட்டும் கூறுகின்றேன் அல்லாஹு தாலா குரானிலே அல்லாஹு தாலா குரானிலே எபு சுத்து என்று ஒரு இடத்திலே கூறுகின்றான் யார் அல்லாஹுக்காக வேண்டி அழகிய முறையிலே கடன் கொடுக்கின்றார்களோ அவர்களுக்கு அல்லாஹை இரட்டிப்பாக்கி தருகின்றான் என்ற ஆயத்திலே என்று கூறுகின்றான் இவர்களுடைய அறியாமையை உங்களுக்கு உணர்த்த வேண்டும் என்பதற்காக வேண்டி நான் சொல்கின்றேன் தன்னுடைய அந்த தர்ஜிமாவிலே அந்த தர்ஜிமாவினுடைய துவக்கத்திலே திருக்குறான் தொகுக்கப்பட்ட வரலாறு என்ற அந்த பகுதியிலே பி ஆபுதீன் எழுதுகின்றார் எபுசுத்து என்ற வார்த்தை அங்கே சுவாது வைத்து நம்முடைய புராணிலே நாம் போதிக் கொண்டிருக்கின்றோம் எபு என்று சுவாது வைத்து நாம் போதிக் கொண்டிருக்கின்றோம் இப்படி சுவாது வைத்து ஓதுவது தவறு இது தவறாக எழுதப்பட்டிருக்கிறது எதிலே சொல்கிறார் கலாமுல்லா ஆயிரத்தி நானூறு வருடங்களாக எதில ஒரு குறை இல்லை எதில ஒரு தவறு இல்லை என்று இந்த உலகத்திற்கு நாம் பறைசாற்றி கொண்டிருக்கின்றோமோ அந்த குரானிலே சொல்கிறார் இதிலே தவறு இருக்கிறது தவறாக எழுதப்பட்டிருக்கிறது எபுசுத்து என்று அந்த இடத்திலே சீன் தான் வர வேண்டும் ஆனால் சுவாதை வைத்து எழுதியிருக்கின்றார்கள் நீங்கள் பார்க்கலாம் குரானிலே அந்த சுவாதுக்கு மேலாக சின்னதாக சீனை போட்டிருப்பார்கள் அவர் சொல்லுகின்றார் சுவாது என்று தவறு சீன் என்றுதான் வர வேண்டும் எனவேதான் சுவாதுக்கு மேலே சீன் என்ற வார்த்தையை பொடி எழுத்திலே அவர்கள் போட்டிருக்கிறார்கள் என்று கூறுகின்றார் கூறியதோடு மட்டுமல்லாமல் ஒரு அபத்தமான ஒரு விஷயத்தை அங்கே அவர் முன்வைக்கின்றார் சீன அல்லாமல் சுவாது வைத்து எழுதினால் அந்த இடத்திலே அர்த்தமே வராது என்று சொல்கின்றார் சுவாது வைத்து படித்தால் வாசித்தால் அந்த இடத்திலே அர்த்தமே வராது என்று சொல்கின்றார் அன்பிற்குரியவர்களே யார் சொன்னது அர்த்தம் வராது என்று யார் சொன்னது அர்த்தம் வராது என்று தாமோசுல் முஹிந்தா எடுத்து பாருங்கள் அகராதையை எடுத்து பாருங்கள் அல் பஸ்தோ வல் பஸ்தோ ஃபி ஜமீ ஆனிஹா பஸ்து என்று படிப்பதும் வைத்து படிப்பதும் அனைத்து அர்த்தங்களையும் இரண்டுக்கும் ஒரே அர்த்தங்கள் தான் என்று அகராதியிலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது அதே போன்று இன்னும் பல அகராதிகளிலே அரபு என்ற ஒரு மிக பிரபலமான அகராதியிலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது பசத்தா என்ற சாத் வைத்த வார்த்தையே அங்கே போட்டிருக்கின்றார்கள் பசத்தா என்பதும் சீன்மைத்து எழுதுவதும் ஒரே பொருளை தான் கொடுக்கும் என்று அந்த அகராதியிலே கூறியிருக்கின்றார்கள் இவர்கள் தவறான ஆராய்ச்சி செய்து தவறான முறையிலே ஆய்வுகளை மேற்கொண்டு சமுதாயத்தை குழப்பிக் கொண்டிருக்கின்றார்கள் இவர்களுடைய விஷயத்திலே நாம் எச்சரிக்கையோடு நடந்து கொள்ள வேண்டும் ஒவ்வொரு நேரத்திற்கும் தகுந்தவாறு ஒவ்வொரு பேச்சுக்களை பேசிக் கொண்டிருக்கின்றார்கள் துவக்க உரையிலே கூட பீர் முகமது அசரத் அவர்கள் மிக அருமையாக சொன்னார்கள் இன்றைக்காவது ஷாஃபி ஹனஃபி என்று நாம் சண்டை போட்டிருக்கின்றோமா என்று இன்றைக்கு நாம் பார்க்கின்றோம் தெரு சண்டை போட்டுக் கொண்டிருக்கின்றார்கள் கேட்கின்றார்கள் பெருமானார் சல்லல்லா வலையம் அவருடைய காலத்திலே ஷாபி மதுகம் இருந்ததா பெருமானார் சல்லாஹ் அலைவருடைய காலத்திலே ஹனஃபி மதுகம் இருந்ததா பெருமானார் சல்லல்லா வலையுடைய காலத்திலே மாலிகி மதுகம் ஹம்பலி மதுகம் இருந்ததால் சஹாபாக்கள் எல்லாம் எந்த மதுகவிலே இருந்தார்கள் என்று கேட்கின்றார்கள் முட்டாள்தனமான கேள்வி நீங்கள் திரும்ப கேளுங்கள் பெருமானார் பெருமானா சல்லல்லா காலத்திலே தௌஹி ஜமாத் இருந்ததா பெருமானார் சல்லா அலேசுடைய காலத்திலே ஜாக் ஜமாத் இருந்ததா பெருமானார் காலத்திலே இருந்ததா சஹாபாக்கள் பெருமானா இருந்தார்கள் குழப்பிக் கொண்டிருக்கின்றார்கள் சகோதரர்களே குழப்பிக் கொண்டிருக்கின்றார்கள் இவர்களுடைய இந்த நவீன ஆய்வால் ஏற்பட்ட விளைவுகள் என்று எனக்கு இங்கே தலைப்பை தந்திருக்கின்றார்கள் இவர்களுடைய இந்த நவீன ஆய்வால் இன்றைக்கு சமுதாயமே துண்டுபட்டு கிடக்கிறது எங்காவது பெருநாளையும் கொண்டாடியதாக உங்களால் காட்ட முடியுமா இவர்கள் எப்பொழுது வந்தார்களோ ஒரே வீட்டுக்குள்ளே மூணு பெருநாள் கொண்டாடப்படுகிறது தந்தை ஒரு நாள் பெருநாள் கொண்டாடுகிறார் மகன் ஒரு நாள் பெருநாள் கொண்டாடுகிறார் பேரன் ஒரு நாள் பெருநாள் கொண்டாடுகிறார் ஒரே வீட்டுக்குள்ளே மூன்று பெருநாளை கொண்டு வந்து விட்டார்கள் குரானை குரானை ஹதீஸை பின்பற்றினால் ஒன்றாக இருக்கலாம் குரானை ஹதீஸை பின்பற்றினால் ஒன்றாக இருக்கலாம் என்று சொன்னவர்கள் இன்றைக்கு துண்டு துண்டாக கிடக்கின்றார்கள் நாம் ஹனஃபி ஷாஃபி என்று பிரிந்திருக்கிறோம் என்றால் ஹதீஸுகளின் மூலமாக குரானுடைய ஆய்வுகளின் மூலமாக நாம் பிரிந்திருக்கின்றோம் ஆனால் இவர்கள் பிரிந்திருப்பதெல்லாம் சுனாமி நிதியிலே மோசடியின் மூலமாகவும் அதே போன்று வெள்ள நிவாரணத்திலே மோசடியின் மூலமாகவும் தான் இவர்கள் இன்றைக்கு பிரிந்து கிடக்கின்றார்கள் இவர்களை நீங்கள் இனம் கண்டு கொள்ள வேண்டும் இவர்களை நீங்கள் இனம் கண்டு இனம் கண்டுகொள்ள வேண்டும் சகோதரர்களே கேட்கின்றார்கள் புதிதாக ஒருவர் இஸ்லாத்திற்கு வந்தால் அவரை நீங்கள் ஒரு சேர்ப்பீர்களா சேர்ப்பீர்களா கேள்வி கேட்பதாக நினைப்போம் இது என்ன கேள்வி மேலப்பாளையத்தில் இஸ்லாத்திற்கு வந்தால் அவர் ஷாஃபி மதுகவை பின்பற்றி நடப்பார் திருநெல்வேலி பேட்டையில ஒருவர் இஸ்லாத்திற்கு வந்தால் அங்கே மதுகவை பின்பற்றி நடப்பார் நாம் கேட்போம் அவர் இஸ்லாத்திற்கு வந்தால் தௌரி ஜமாத்தில இருப்பாரா ஜாக்கில இருப்பாரா அல்லது ஜமாத்தே முஸ்லிமீன இருப்பாரா இப்படி சொன்னால் அவர்கள் ஒரு வாதத்தை முன்வைப்பார்கள் நாங்கள் எல்லாம் நிர்வாக விஷயங்களிலே தான் நாங்கள் பிரிந்திருக்கின்றோம் நிர்வாக விஷயங்களிலே தான் நாங்கள் பிரிந்திருக்கின்றோம் கொள்கையிலே நாங்கள் ஒன்றாகத்தான் இருக்கிறோம் என்று கூறுவார்கள் இது அப்பட்டமான பொய் சுத்த பொய் இது எது நிர்வாக விஷயம் ஒருவர் சொல்கிறார் ஜக்காத்தை வருடம் வருடம் அந்தந்த பொருளுக்கு கொடுக்க வேண்டும் என்று ஒருவர் சொல்கிறார் இன்னொருவர் இல்லை ஒரு தடவை கொடுக்கப்பட்ட பொருளுக்கு இன்னொரு தடவை சக்காத் கொடுக்க வேண்டியதில்லை என்று சொல்கிறார் ஒருவர் சொல்கிறார் தொழுகையில விரலை ஆட்ட வேண்டும் என்று சொல்கிறார் இன்னொருவர் சொல்கிறார் ஆட்டாமல் இருப்பதுதான் சிறந்தது என்கிறார் இன்னொரு கூட்டம் சொல்கிறது ஆட்டாதே ஆட்டினால் தொழுகை முறிந்துவிடும் என்று சொல்கிறது தற்கொலை செய்து கொண்டவனுக்கு ஜனாசாத்து வைப்பது கூடுமா கூடாதா ஒரு கூட்டம் சொல்கிறது ஜனாசாத்து வைப்பது கூடும் என்று இன்னொரு கூட்டம் சொல்கிறது ஜனாசாத்து வைப்பது கூடாது என்று பெருநாள் எப்படி கொண்டாடுவது ஒரு கூட்டம் சொல்கிறது உலகத்தில் எந்த மூலையிலே பிறை தெரிந்தாலும் நோன்பு நோர்க்கலாம் நம்முடைய இபாதத்துகளை நாம் கணக்கில் கொள்ளலாம் இன்னொரு கூட்டம் சொல்கிறது அப்படி அல்ல அது தவறு நம்முடைய பகுதியில் பிறையை பார்த்தால் தான் நம்முடைய இபாதத்துகளை நாம் தீர்மானிக்க வேண்டும் என்று இன்னொரு கூட்டம் சொல்கிறது அன்பிற்குரியவர்களை யோசித்துப் பார்க்க வேண்டும் நாங்கள் நிர்வாக விஷயங்களிலே தான் பிரிந்திருக்கிறோம் கொள்கை விஷயங்களிலே சரியத்துடைய விஷயத்திலே ஒன்றாக இருக்கிறோம் என்று அவர்கள் சொல்கிறார்கள் இது அப்பட்டமான பொய் தற்கொலை செய்து கொண்ட ஒருவருக்கு ஜனாசா ஒடு வைக்க வேண்டுமா கூடாதா என்பது சரியத் சம்பந்தமான விஷயமா அல்லது நிர்வாகம் சம்பந்தப்பட்ட விஷயமா பிறையை பார்த்து நோன்பை பிடிப்பதும் பிறையை பார்த்து நம்முடைய விவாதத்துகளை நாம் அமைத்துக் கொள்வதும் நிர்வாகம் சம்பந்தப்பட்ட விஷயமா அல்லது சரிய சம்ப விஷயமா விரலை அசைப்பதும் அதே போன்று நிர்வாகம் சம்பந்தப்பட்ட அல்லது சரிய சம்பந்தப்பட்ட விஷயமா என்பதை எல்லாம் நாம் யோசித்து பார்க்க வேண்டும் அன்பிற்குரியவர்களை நம்மை குழப்பிக் கொண்டிருக்கின்றார்கள் ஒவ்வொரு நேரத்திற்கும் ஒவ்வொரு தகவலை கொடுக்கின்றார்கள் பன்றி கரியை தவிர மற்றவைகளை தீங்கலாம் என்று ஒரு கட்டத்தில் கூறுகின்றார்கள் பிறகு அப்படியே பல்ட்டி அடித்து பன்றி அது எல்லாம் ஹராம் என்று ஒரே அடியாக கூறுகின்றார்கள் காரணம் கேட்டால் இமாம்கள் மாற்றி மாற்றி சொல்லவில்லையா இமாம் ஷாஃபிர் அகமதுல்லாஹிலே அவர்களுக்கு கதீம் என்று ஒரு சொல் ஜதீத் என்று ஒரு சொல் இல்லையா ஒரு கட்டத்தில் இமாம் ஷாஃபி அகமதுல்லா அவர்கள் ஒரு சட்டத்தையும் பின்னால் ஒரு சட்டத்தையும் மாற்றி சொல்லவில்லையா என்று கேட்கின்றார்கள் இந்த கேள்வியை கேட்பதற்கு இவர் தகுதியேற்றவர்கள் அன்பிற்குரியவர்களை இமாம் ஷாஃபிர் அகமதுல்லாஹிலே அவர்கள் ஒரு சட்டத்தை சொன்னார்கள் என்றால் அந்த சட்டம் சம்பந்தமான அந்த ஹதீஸை அவர்கள் அப்போதுதான் பெற்றிருப்பார்கள் இன்னொரு இடத்திற்கு செல்வார்கள் அது சம்பந்தமான வேறொரு ஹதீஸ் அவர்களுக்கு கிடைக்கும் அது அதைவிட ஆதாரபூர்வமான ஹதீஸாக இருக்கும் இமாம் ஷாஃபிர் அகமதுல்லா அவர்கள் அந்த சட்டத்தை மாற்றுவார்கள் இமாம் ஷாபிர் அகமதுல்லா அவர்கள் ஒரு சட்டத்தை மாற்றுகின்றார்கள் என்றால் அது சம்பந்தமான ஹதீஸ் அவர்களுக்கு அப்போதுதான் கிடைக்கும் காரணம் ஹதீஸ் என்பது போன்ற நூல் வடிவிலே முழுமையாக வரவில்லை ஆனால் இன்றைக்கு இவர்கள் பன்றி இறைச்சியை தவிர மற்றவற்றை சாப்பிடலாம் மற்றவை ஹலால் என்று சொன்னார்களோ அப்போது என்ன ஹதீஸ் இருந்ததோ அதே ஹதீஸ் தான் ஒட்டுமொத்தமும் ஹராம் என்று இவர்கள் சொல்லக்கூடிய அந்த கட்டத்திலேயும் இருந்தது அதே போன்று சொன்னார்கள் சத்தமொட்ட ஆமீன் சொல்லலாம் என்று சொன்னார்கள் இப்போது அமைதியாகவும் ஆமீன் சொல்லலாம் என்று சொல்கின்றார்கள் இதனால் எத்தனை ஊரில் சண்டை ஏற்பட்டு இருக்கிறது தெரியுமா சத்தமோட்ட ஆமீன் சொன்னதற்காக வேண்டி எத்தனை பள்ளிவாத்தல்களை சண்டை ஏற்பட்டு இருக்கிறது தெரியுமா

நாம் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் எல்லாம் வல்ல அல்லாஹ் ரபுல் ஆலமின் நபிமார்களும் சித்திகின்களும் சஹாபாக்களும் எந்த வழியிலே வாழ்ந்தார்களோ அந்த வழியிலே வாழக்கூடிய தௌஃபீக்கை நமக்கும் நம்முடைய பெற்றோர்களுக்கும் நாம் ஈண்டெடுத்த நம்முடைய பிள்ளைகளுக்கும் நம் சமுதாயத்தில் உள்ள அனைவருக்கும் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் தந்தருள் புரிவானாக வாஹிருதவான அலமதுல்லாஹ் ரபுல் ஆலமின் அஸ்லாம் வலைக்கம் வரமத்துல்லாஹி வ